முதலமைச்சர் மு க stalin அடுத்த மாதம் அமெரிக்கா செல்ல மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இம்மாதம் அமெரிக்கா செல்ல அவர் திட்டமிட்டிருந்தார். பின்னர் தேதி மாற்றப்பட்டது. சுதந்திர தினத்தன்று கோட்டையில் முதலமைச்சர் கொடியேற்ற உள்ளார். அதற்கு பின் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டில் அவர் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் வெளிநாடு செல்ல மத்திய அரசிடம் அனுமதி கோரப்பட்டது. பதினைந்து நாட்கள் வெளிநாடு சென்று வர மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அவர் வெளிநாடு செல்வதற்கு முன் தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இருக்கலாம் என்றும் udhayanidhi stalin துணை முதல்வராக நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. காலியாக உள்ள திருநெல்வேலி மற்றும் கோவை மாநகராட்சி மேயர் பதவிகளை நிரப்ப மறைமுக தேர்தல் நடத்த மாநில தேர்தல் கமிஷனர் ஜோதி நிர்மலா சாமி உத்தரவிட்டுள்ளார். அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் குறித்து பேச அனுமதிக்காதது நிர்வாகிகளிடம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த வகையில் ஆரணி தென்காசி நிர்வாகிகள் கூட்டத்தில் போளூர் ராஜன் என்பவர் மாவட்ட செயலாளர் ஜெயசுதா மீது சில குற்றச்சாட்டுகளை வைத்தார். அப்போது பழனிசாமி குறுக்கிட்டு தனிப்பட்ட நபர்கள் குறித்து பேச வேண்டாம் என கண்டித்ததும் பேசுவதற்கு தானே கூட்டம் என அவர் எதிர்த்து பேச பழனிசாமி அதிர்ச்சி அடைந்துள்ளார். அப்போது துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி குறுக்கிட்டு ஜெயலலிதா இருந்தால் இப்படி பேசுவீர்களா, பொதுச் செயலாளர் அமரச் சொன்னால் உடனே அமர வேண்டும் என அறிவுரை கூறி அமர வைத்தார். தென்காசி கூட்டத்தில் தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம் என நிர்வாகிகளிடம் பழனிசாமி கேட்டார். அதற்கு நிர்வாகிகள் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் ஆகியோர் போட்டியிட்டதால் ஓட்டுக்கள் பிரிந்துவிட்டன. நம் கட்சி வேட்பாளரை களம் இறக்கி இருந்தால் கட்சி வெற்றியடைந்திருக்கும் என்றனர். அதை கேட்ட எடப்பாடி பழனிசாமி, நம் கட்சி சின்னத்தில் தான் கிருஷ்ணசாமி போட்டியிட்டார். நீங்கள் கடுமையாக உழைத்திருந்தால் அவர் வெற்றி பெற்றிருப்பார். வேட்பாளர் குறித்து கவலைப்படாமல் சட்டசபை தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற உழைக்க வேண்டும். சட்டசபை தேர்தலில் நீங்கள் எதிர்பார்க்கும் வலுவான கூட்டணி அமையும் என்று தெரிவித்தார். கூட்டம் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசும்போது கட்சி வளர்ச்சி குறித்து பழனிசாமி பேசினார். சட்டசபை தேர்தலுக்கான களப்பணியை துவக்கியுள்ளோம். தேர்தல் வியூகத்தை பழனிசாமி அமைத்துக் கொடுத்துள்ளார். மத்திய அரசு பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காதது வருத்தம் அளிக்கிறது. அனைவருக்கும் பொதுவானவர் பிரதமர். தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதியை மத்திய அரசு வழங்காதது தவறு. தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்காதது தவறு. அதற்கு அழுத்தம் கொடுக்காதது திமுக அரசின் தப்பு என்று முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசினார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் சென்னையின் இரண்டாவது விமான நிலைய கட்டுமான பணிகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியில் துவக்க டிட்கோ எனப்படும் தமிழக தொழில் வளர்ச்சி நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களுக்கான ஊதிய உயர்வை வழங்கும்படி பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என்றால் முன்னாள் உள்துறை செயலர், டிஜிபி, முன்னாள் போலீஸ் ஆணையருக்கு எதிராக வாரண்ட் பிறப்பிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை புதுப்பேட்டையைச் சேர்ந்தவர் கொண்டம்மாள். இவர் உள்துறை செயலாளராக இருந்த அமுதா, டிஜிபி சங்கர் ஜிவால், மாநகர போலீஸ் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் ஆகியோருக்கு எதிராக அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மதுரை மண்டலத்தில் வீட்டு வசதி சங்க சொத்துக்களை ஏலம் விடுவதில் முறைகேடுகள் நடப்பதாக கூறப்பட்ட புகார் குறித்து விசாரணை துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் உன்னி காய்ச்சலால் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் ஒன்பது மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது என்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். பிரதமரின் ஊரக சாலைகள் மேம்பாட்டு திட்ட நிதியை இரண்டு மடங்கு அதிகரிக்க மத்திய அரசிடம் தமிழக அரசு தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. என்ஜினியரிங் கல்லூரிகளின் உதவி பேராசிரியர்கள் நியமனத்தில் எழுந்த முறைகேடு புகார் குறித்து அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் தமிழக ஆளுநர் தரப்பில் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன? அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் ஏஐசிடிஇயின் குழு நடத்திய ஆய்வுகளில் போலி விபரங்களை கண்டறியாமல் விட்டது எப்படி என்பது குறித்து பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் பேராசிரியர் நியமன விவகாரம் குறித்து விரிவான விளக்கம் அளிக்குமாறு ஆளுநர் அலுவலகமும் உயர்கல்வித்துறையும் துணைவேந்தருக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது. தேவையற்ற எண்களில் இருந்து வரும் மோசடி அழைப்புகள், வணிகம் சார்ந்த அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகளை தடுப்பதற்கான வரைவு விதிமுறைகள் குறித்து பொதுமக்கள் கருத்து தெரிவிப்பதற்கான அவகாசத்தை ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை நீட்டிப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வெளியுறவு ஒத்துழைப்பை மேம்படுத்த மூத்த அதிகாரியை கேரள அரசு நியமித்துள்ள நிலையில் அரசமைப்பு சட்ட அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் மாநிலங்கள் ஈடுபடக்கூடாது என்று மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் நிகழ்ந்த வன்முறை சம்பவங்கள் குறித்து அரசியல் ரீதியான கருத்துக்களை மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவிக்கக்கூடாது என அம்மாநில ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் ஒன்று புள்ளி எட்டு நான்கு கோடி பெண்கள் சொந்தமாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை நடத்தி வருவதாக மத்திய சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். எம்பிக்கள் அனைவரும் அவையின் கௌரவத்தை காக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா கண்டிப்புடன் தெரிவித்துள்ளார்.